Hello friends, welcome to our channel Snacks Box. குழந்தைகளுக்கெல்லாம் ஹாலிடேஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் கிளைமேட் வேறு ரொம்ப சில்லுன்னு இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் நல்ல காரசாரமாக வீட்டிலையே ஸ்ட்ரீட் ஸ்டைலில் masala sundal செஞ்சு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த masala sundal செய்கிறதுக்கு நான் பட்டாணியை மார்னிங்கே ஊற வச்சுட்டேங்க. பச்சை பட்டாணி, ட்ரை பட்டாணியை தான் ஊற வச்சாச்சு. ஈவினிங்காக தண்ணி உப்பு சேர்த்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். நாலு இல்லைன்னா அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மசஞ்சு வரணும், ரொம்ப குழஞ்சும் போயிடக்கூடாது. இப்போது இது இருக்கட்டும். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ பெருசாகவே இருந்தாலும் ஒன்றும் தப்பில்லை. இதெல்லாம் கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம வந்து வீட்டிலையே அதே டேஸ்ட்டில் செஞ்சிடலாங்க. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஸோ இந்த வெங்காயம் ஒன்று போதும். அதே மாதிரி தக்காளி, இது மூணு பேர்த்துக்கு அளவுக்கு சொல்கிறேங்க. ஸோ ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காது, சீக்கிரமாகவே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஸோ வீட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக நாலு பூண்டு, கூடவே ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய். உங்களுக்கு பச்சை மிளகாய் காரம் ஃப்ளேவர்லாம் பிடிக்கும்னா நீங்கள் ரெண்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். இப்போது இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாங்க. நிறைய தண்ணி சேர்த்த வேண்டாம், கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம வந்து பூரி, மினி பூரி, குட்டி குட்டி பூரி இருக்கும் இல்லையா, கோல்கப்பான்னு சொல்லுவாங்க, அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது வந்து நிறைய கடைகளில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கிது. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் தனியாக பூரி வைக்கும் இல்லைங்களா, அதை கூட வாங்கிக்கலாம். இது வந்து அழகாக பொரிஞ்சு வரும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்க பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இதை அப்படியே தனியாகவே சாப்பிடுவாங்க. ஸோ இதை பொரித்து தனியாக எடுத்து வச்சிடலாங்க. கடைகளில் நமக்கு வந்து நிறைய மசாலாஸ் ஆட் பண்ணி ரொம்ப எந்த மாதிரி ஹைஜீனிக்காக செய்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? ஸோ அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலையே அதுவும் குயிக்காக செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபீஸும் நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்படுறவங்க சேனலுக்குள்ளே போய் ப்ளேலிஸ்ட்டில் ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் கிடைக்கும். ஸோ இப்போது இதை பொரிச்செடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போது இன்னொரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் மட்டும் சோம்பு. சப்போஸ் சோம்பு ஃப்ளேவர் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை.
அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, அதையும் ஊற்றிடலாம். இது வந்து பச்சையாக அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, ஸோ அதோட பச்சை வாசனை போகணும். அதனால ஃப்ளேமை கம்மியாக வச்சு கொதிக்க விடுங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள் நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரொம்ப அதிகமாக வேண்டாம். கால் டீஸ்பூன் மட்டும் கரம் masala. மசாலாஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணுங்கள். க இது கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இது இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இப்போ எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா கொதிச்சு வரணும். ஃப்ளேமை மட்டும் கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோட பச்சை வாசனை போகணும். ஸோ ஃப்ளேமை லோ மீடியமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கருகாமல் நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் செம்ம சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ அவ்வளோதான். இந்த டைமில் நம்ம ஃப்ளேமை நல்லாவே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பட்டாணி, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலாஸ் எல்லாம் பட்டாணியில் நல்லா இறங்கணும். இப்போ கொஞ்ச நேரம் லிட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஃப்ளேம் வந்து கம்மியாகவே இருக்கட்டும். அவ்வளோதான். நல்லா ஒரு மூணு நிமிஷம் இல்லை நாலு நிமிஷம் வரைக்கும் இருந்தால் போதுங்க. பாருங்கள், இப்போ நல்லா மசாலாஸ் எல்லாம் இறங்கி வாசனையே சூப்பராக இருக்குது. வீடே கம கமக்குது. ஸோ இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இதை ஒரு தனி பவுலில் மாற்றி அவ்வளோதான், நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே நம்ம க கடையில எல்லாம் வாங்குவோம் இல்லையா, அதே டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா குட்டி குட்டி பூரி, அதையும் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பூரி பார்த்திங்கன்னா நிறைய சேர்த்தலாம், இல்லையா உங்களுக்கு பிடிக்காதுன்னா கம்மி பண்ணிக்கலாம். இது அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான். ஸோ நிறைய சேர்த்துனா குழந்தைகளுக்கு கொஞ்சம் நல்லா பிடிக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேரட் அதே மாதிரி துருவி அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சாப்பிட்ற டைமுக்கு முன்னாடி நம்ம வந்து கோ இந்த மினி பூரியை சேர்த்துனா நல்லாயிருக்கும், க்ரன்ச்சியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட masala sundal சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். ஸ்ட்ரீட் ஸ்டைல் டேஸ்ட்டில் அதே மாதிரி நம்ம வீட்டிலையே ஜம்முன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம் குழந்தைகளுக்கு. அவங்களும் விரும்பி வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.